Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு ரெசிபிங்க. எதிர்ப்பு சத்து நிறைய இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, துவரம்பருப்பும் முருங்கைக்கீரையும் சேர்த்து கடையில் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஆரோக்கியமான ஒரு ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து பருப்போடு சேர்த்து தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பு ஃபஸ்ட்டு வேக வச்சிடணும். நான் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த துவரம் பருப்பில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரத்துக்காக விளக்கெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு இதிலே வந்து ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திடலாம். ஜீரகம் சேர்த்திட்டு இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்திருக்கேன். இதையும் வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்திடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்து வேக வச்சாவே பருப்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பருப்பு நல்லா குழைவாக சூப்பராக வெந்து வந்துடுங்க. பத்து நிமிஷம் கூட ஆகலை, பருப்பு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்து வந்துடுச்சுன்னு. இப்போ இந்த பருப்பு வந்து வெந்து வந்துடுச்சு. வெந்து வந்த பிறகு நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த முருங்கைக்கீரையை இதில் சேர்த்திடலாம். முருங்கைக்கீரையை சேர்த்திட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும். நல்லா சூப்பராக வந்து முருங்கைக்கீரையும் நல்லா வெந்து வந்துடுங்க. முருங்கைக்கீரை பருப்பு இதுக்கெல்லாம் தேவையான அளவு உப்பு வந்து இப்போ சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கீரைலாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு சேர்த்திடலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையும் நல்லா வந்து வெந்து வந்துடும். முருங்கைக்கீரை வந்ததும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் சட்டியில் தான் வந்து கீரையை வந்து கடைய போகிறேன். நல்லா கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இது வந்து மண் சட்டிக்கு இந்த கீரையை மாற்றிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன். மத்து வச்சு கடைஞ்சி எடுத்ததும் நம்ம வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு தாங்க கொடுக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக நல்லா கீரை கடைஞ்சாச்சு. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எப்பயுமே இது மாதிரி கடைஞ்சி சமைக்கக்கூடிய பொருளுக்கெல்லாம் தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் லைட்டாக தட்டி போட்டு தாளித்தா நல்லா வந்து அதனோடய வாசம் சூப்பராக இருக்கும். ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்தியாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்திடலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மெரூன் கலரில் நல்லா வந்து வெந்து வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த வடகம்லாம் போட்டு தாளிப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஃப்ளேவர் கொடுக்குங்க. இது மாதிரி சின்ன வெங்காயம் தட்டி போட்டோம்னா பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வந்த பிறகு நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெங்காயம் மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தாளிச்சாச்சு. சூப்பரான வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சி. முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து இருக்குது, பருப்பில் புரதச்சத்து இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.